மக்களுக்காக நாங்கள், மக்களின் குரலாக நாங்கள் அப்படின்னு விஜய் என்னைக்கு அரசியல் களத்தில் காலடி எடுத்து வச்சாரோ அன்னையிலிருந்து விஜயை அண்ணான்னு ஏற்றுக்கிட்ட தங்கைகளும் விஜயை தலைவனாக ஏற்றுக்கிட்ட தொண்டர்களும் நிர்வாகிகளும் மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துட்டு வராங்க. விஜயோட வார்த்தையை அப்படியே பின்பற்றிட்டு வர்ற திருநெல்வேலி மகளிர் அணி செயலாளர் சுபர்தனா மக்கள் பிரச்சனையையும் மக்களுக்கு வேண்டியதையும் மாவட்ட கலெக்டர்கிட்ட மனுவாக கொடுத்துருக்காங்க. அதாவது நெல்லை மேலப்பாளையத்தில் உள்ள பீடி காலனியில் இருக்கிற மக்களுக்கும் இனி அந்த காலனியில் வர உள்ள மக்களுக்கும் போதிய குடிநீர் வசதி இல்லை. ஆனால் இன்னும் அந்த பகுதி அதிக குடியிருப்புகள் வசிக்கும் பகுதிகளாக மாறிக்கொண்டுதான் வருகிறது. இந்த பகுதி மக்கள் குடிநீருக்காகவே 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்து போக வேண்டியதாக இருக்கா. இதனால் போதிய குடிநீர் கிடைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கணும்னு பாளையங்கோட்டை மண்டலத்தில் இருக்கிற பொது கிணற்றை தூர்வாரி பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு மாவட்ட கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே மக்கள் பிரச்சனைகள், மக்களுக்கு நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்டுட்டு வர தமிழக வெற்றி கழகம் இப்போ மக்களுடைய தேவைகளை புரிஞ்சு அதுக்காகவே மக்களோட சேர்ந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது போதாதா மக்களோட ஆதரவை பெறதுக்கு?
அன்றாட வேலை பார்த்து அதுல அவங்களால வாட்டர் பாட்டில் வாங்கிலாம் வந்து தண்ணி குடிக்க முடியாது. எல்லா இடங்களும் சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி தான் ரொம்ப ஜாஸ்தி வருது எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரீதியாக தான் எங்களோட 48வது வார்டில் எங்களுக்கும் அதே பிரச்சனை தான். மக்கள் தொகை அதிகமாகிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் முதல்ல 500 குடும்பம் வந்து இப்போ 1000 குடும்பத்துக்கு மேலே வச்சுக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ அதனால அந்த பிரச்சனைக்காக தான் நாங்கள் பேச வந்திருக்கோம். நாங்கள் இன்னைக்கு ஸோ குடியிருப்பு அதிகமாக நேரத்தில் அந்த தண்ணீரோடையும் அதிகப்படுத்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
தண்ணி எத்தனை நாளுக்கு ஒருக்க வருது மேடம்?
வாரத்துக்கு ஒரு தடவை தான் வருது. சில நேரத்துல அதுவும் வர மாட்டேங்குது. வந்தாலும் அளவு ரொம்ப கம்மியாக வருது. எந்த மணி எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. மக்கள் சில பேர் வந்து வேலைக்கு போயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன மணிக்கு வருதுன்னு தெரிஞ்சாலும் அவங்க நின்று வெயிட் பண்ணி காலையில நேரத்துல குடிப்பாங்க. ஸோ அதனால எப்போ வருது, என்ன வருது, எந்த டைம்ல வருதுன்றது எங்களுக்கு தெரியும். 48வது வார்டில் மேலப்பாளையத்தில் எங்களுக்கு வந்து குடியிருப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதாவது தண்ணி வசதி கம்மியா இருக்கணும். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்கிற இடம் எல்லாமே இருக்கு. ஆனா தண்ணி வந்து போதுமான அளவு இல்லாதனால இங்க வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ஸோ என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து குடியிருப்பு வந்து அதிகப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம தண்ணி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா வருது. எத்தனை நாள் ஒரு தடவை வருதுன்னா வாரத்துக்கு ஒரு தடவை வந்து சில நேரத்துல அது வராம இருக்கு. அது எவ்வளவு நேர கணக்கும் இல்லாம இருக்கு. அதை தான் நாங்கள் பெட்டிஷன்ல மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி கார்பரேஷன்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி என்ன மாதிரியான ப்ராசஸ் போகுதுன்றதை நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கணும். 500 குடும்பத்துக்கு மேல அந்த இடத்துல இருக்காங்க. இன்னும் குடும்பங்கள் வந்து அதிகரிச்சு தான் போகுது. அங்க இருக்கவங்க எல்லாமே கூலி வேலை செய்யறவங்க தான். அவங்களால வந்து வாட்டர் பாட்டில் வாங்கியோ தண்ணி எல்லாம் குடிக்க முடியாது. ஸோ சில நேரத்தை ஏன் உப்பு தண்ணியை குடிக்கிறோம்னு கூட சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டத்துலயும் மன வருத்தத்தோட தான் இதை வந்து எங்கிட்ட சொன்னாங்க. மற்ற கட்சிகள் மாதிரி நீங்க வந்து பார்த்துட்டு சும்மா போகாம எங்களுக்கு இதுக்கான நடவடிக்கை எடுத்து கொடுங்கன்னு சொல்லி போன வாரம் தான் சொன்னாங்க. ஸோ அதனால நாங்க இந்த வாரம் மண்டே பெட்டிஷன்ல அதை இன்க்ளூட் பண்ணி இன்னைக்கு அவங்களுக்காக நாங்கெல்லாம் பேச வந்திருக்கோம்.
பேர் போடுங்க.
மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் டி சுபர்தனா.